வணக்கம். பக்தன் ஒருவன் கோயிலுக்கு போனான். அவனுடைய கூடையில ஆண்டவனுக்கு சமர்ப்பிப்பதற்காக வாழைப்பழம், தேங்காய், கற்பூரம் இதெல்லாம் இருந்துச்சு. தேங்காய் பேச ஆரம்பிச்சது. நம்ம மூணு பேர்ல நானே கெட்டியானவன், பெரியவன் கூட அப்படின்னு சொல்லுச்சு. அடுத்து வாழைப்பழம், நம்ம மூணு பேர்ல நானே இளமையானவன், இனிமையானவன் அப்படின்னு சொல்லி பெருமைப்பட்டுக்கிடுச்சு. கற்பூரமோ எதுவும் பேசாமல் மௌனம் காத்தது. பக்தன் சந்நிதியை அடைஞ்சான். தேங்காய் உடையப்பட்டது, பழத்தோல் உரிக்கப்பட்டது. கற்பூரமோ தீபம் ஏற்றியதும் கரைந்து ஒண்ணுமில்லாம போச்சு. பக்தர்களாகிய நாம தேங்காய் போல கர்வத்துடன் இருந்தால் ஒரு நாள் நிச்சயம் உடைபடுவோம். இனிமையாக இருந்தாலும் வாழைப்பழம் போல தற்பெருமை பேசிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா ஒரு நாள் கிழிபடுவோம். ஆனால் கற்பூரம் போல அமைதியாக இருந்துட்டோம் அப்படின்னா இருக்கிற வரைக்கும் ஒளி வீசி இறுதியில மீதமின்றி இறைவனோடு இரண்டர கலந்து போவோம் என்பதுதான் இந்த கதையின் கரு. நன்றி, வணக்கம்.